நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கின்றேன். இந்த நாளின் காலையில தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட பகுதி எதுவெனில், பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதலாம் கடிதம் குறித்த தியானமாகும். ஒன்று தீமோத்தேயு, இரண்டு தீமோத்தேயு, தீத்து ஆகிய மூன்று புஸ்தகங்களும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கான அறிவுரைகள் அடங்கிய ஒரு பொக்கிஷமாகும். விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதுகிற கடிதமாக இது காணப்படுகிறது. பவுல் அதிகமாக சபைகளுக்குத்தான் கடிதங்களை எழுதுவார். ஆனால் தனிநபராகிய தீமோத்தேயு, தீத்து, பிலமோன் போன்றவர்களுக்கும் கடிதம் எழுதியது உண்டு. இதன் காரணம் இவர்கள் மேல் பவுல் கொண்டிருந்த நம்பிக்கையாகும். தீமோத்தேயுவை குறித்து பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதும் போது பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை உள்ள வாக்கியங்களை நாம் வாசிக்கும் போது, அன்றியும் நானும் உங்கள் செய்திகளை அறிந்து மனத்தேர்தல் அடையும்படிக்கு சீக்கிரமாய் தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பலாம் என்று கர்த்தராகிய இயேசுவுக்குள் நம்பியிருக்கிறேன். ஏனென்றால் உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதுக்கு என்னை போல மனதுள்ளவன் அவனை அன்றி வேறு ஒருவனும் என்னிடத்தில் இல்லை. மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னுடனே கூட சுவிசேஷத்து நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள் என்று பவுல் பிலிப்பு சபைக்கு தீமோத்தேயுவை குறித்து புகழ்ந்து எழுதுகின்றார். அப்படிப்பட்ட தீமோத்தேயுவை பல பிரச்சனைகள் கொண்டிருந்த எபேசு சபைக்கு மேலாண்மை ஊழியராக பவுல் நியமிக்கின்றார். தீமோத்தேயுவை குறித்து ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதுவது என்று ஆரம்பிக்கின்றார். தீமோத்தேயுவின் குடும்பம் மூன்று தலைமுறை விசுவாசம் நம்பிக்கை கொண்ட குடும்பமாகும். எபேசு சபையில் உண்மையில்லாத ஊழியர்கள் மத்தியில் உண்மையுள்ள உத்தம ஊழியராக இருப்பது குறித்து பவுல் பல காரியங்களை இந்த தீமோத்தேயுவுக்கு எழுதுகின்றார்.
இந்த நிருபத்தில், இந்த முதலாம் கடிதத்தில் பவுல் தீமோத்தேயுவுக்கு சொல்லும் ஒரு ஏழு ஆலோசனைகளை குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். முதலாவது ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரையிலும் அவர் சொல்லுகிறார், குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்க தரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல்மனசாட்சியும் உடையவனாயிரு. ஏன்னா அநேகர் இந்த நல்மனசாட்சியை தள்ளிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினாங்க. அதுல ரொம்ப முக்கியமானவங்க இமனேயும் அலெக்சாந்தரும். அப்படிப்பட்டவர்கள் தூசியாதபடி சிட்சிக்கப்பட அவர்களை சாத்தானிடத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். ஆகையினால நல்மனசாட்சியை கெடுத்தவர்கள் மத்தியில நீ நல்மனசாட்சி உடையவனாய் நீ இருக்க வேண்டும் என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு ஒரு புத்திமதியை சொல்லுகிறார். இரண்டாவது, இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரையிலும் உள்ள பகுதியை நான் வாசிக்கும் போது, சோம்பல் ஆட்களாக உலக காரியங்களை தேடி ஓடுகிறவர்கள் மத்தியில ஜெபம் பண்ணணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு சொல்லி பவுல் சுட்டி காட்டுகிறார். அதை எப்படி சொல்றாரு பாருங்க. நான் உனக்கு பிரதானமா சொல்லுகிற புத்தி என்னன்னு தெரியுமாப்பா? எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் நீங்கள் செய்ய வேண்டும். நாம எல்லா பக்தியோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாம சண்டை சாடி இல்லாம அமைதலுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நம்முடைய ராஜாக்களுக்கும் அதிகாரத்துல இருக்கிறவர்களுக்காகவும் நாம ஜெபம் பண்ணணும். இப்படி ஜெபம் பண்ணதுதான் ஆண்டவருக்கு பிரியமா இருக்குது. அது மட்டுமல்ல, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணும்னு ஆண்டவர் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால அவர் அப்படி விரும்புகிற அந்த விருப்பத்தை நிறைவேற்ற நாம சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களா இருக்கணும். ஏன்னா எல்லாரையும் மீட்கும் பொருளாக தன்னை ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்து அவர் மூலமாக இந்த சாட்சி எங்கும் விளங்குகிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆகையினால ஜெபிக்கிற மனிதர்களாகவும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு சுட்டி காட்டுகிறார். மூன்றாவது பவுல் சொல்லும் பொழுது மூன்ற இரண்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினைந்து வரையிலும் உள்ள வாக்கியங்களில் ஆடம்பரமாக வாழ விரும்பக்கூடிய பெண்களுக்கு குணமுங்கள் குணமுள்ள பெண்களாக வாழும்படியாக நல்ல அறிவுரைகளை சொல்லுகிறார் பவுல். ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினைந்து வரையிலும் உள்ள விஷயத்த உள்ள வாக்கியத்துல பவுல் இப்படி சொல்லுகிறார். ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துகளினாலாவது விலையேறப்பட்ட வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரிக்காமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற பெண்களுக்கு ஏற்ற நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். எல்லாவற்றிலும் அவள் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோടെ கற்றுக்கொள்ளணும். உபதேசம் பண்ணவோ புருஷன் மேல அதிகாரம் செலுத்தவோ பெண்களுக்கு நான் அதிகாரம் கொடுக்கறதில்ல, அவங்க அமைதலா வாழ கத்துக்கணும். அப்படி இருந்தாதான் தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பேற்றினாலே அந்த பெண் மீட்கப்படுகிறாள், தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவளாய் மாறுகிறாள் என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு சொல்லி அனுப்புறார். நீ இப்படிதான்ப்பா பிரசங்கிக்கணும், நீ இப்படிதான் சபையில உபதேசிக்கணும்னு பவுலு அதை சுட்டி காட்டுறார். நான்காவது மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல நான் வாசிக்கும் பொழுது, ஒழுக்கமில்லாத தலைவர்களை தவிர்த்து ஒழுக்கமுள்ள பொறுப்பாளர்களை நீ நியமிக்க வேண்டும். தங்கள் குடும்பத்தை நன்றாக நடத்துகிறவர்கள், தங்கள் பிள்ளைகளை நல்ஒழுக்கத்திலே வழி நடத்துகிறவர்களைத்தான் உதவிக்காரர்களாகவும் கண்காணிகளாகவும் சபையில போதிக்கிறவர்களாகவும் அவர்களை நியமிக்கணும் என்று சொல்றார். மூப்பர்களாக கூட அப்படிப்பட்டவர்களைத்தான் நீ நியமிக்கணும். ஒழுக்கம் இல்லாதவர்களை, குடிக்கிறவங்களை, வெறிக்கிறவங்களை, அந்நிய தெய்வங்களோடு ஈடுபாடு கொண்டவர்களை, ஊர் சுத்தி கொண்டிருக்கிறவர்களை நீங்க அப்படிப்பட்ட பொறுப்புக்கு வைக்கக்கூடாது என்று சொல்லி பவுல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏறக்குறைய பதினைந்தாம் வசனம் வரையில உள்ள பகுதியிலே அழகாக பவுல் சொல்லுகிறார். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாம இருந்தா தேவனுடைய சபையை எப்படி நடத்த முடியும்? அதே மாதிரிதான் ஒரு மூப்பன் கூட ஒரே மனைவியை உடைய புருஷனாய் தங்கள் பிள்ளைகளை சொந்த குடும்பங்களையும் பிள்ளைகளையும் சொந்த குடும்பங்களையும் நன்றாய் நடத்துகிறவனுமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்படி பவுல் சொல்லுகிறார். ஐந்தாவது, ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாவது நாம் பார்க்கும் பொழுது சபையின் ஒழுக்க ஐந்தாம் அதிகாரத்துல இருக்கிறது. சபையின் ஒழுக்கம் உள்ளவர்களை மட்டுமே ஜபக்குழு தலைவர்களாக ஏற்படுத்த வேணும். ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பிள்ளைகளை வளர்த்து அந்நியரை உபசரித்து பரிசுத்தவான்களுடைய கால்களை கழுவி உபத்திரவப்படுகிறவர்களுக்கு உதவி செய்து சகலவித நற்கிரியைகளையும் ஜாக்கிரதையாய் நடப்பித்து இவ்விதமாய் நற்கிரியைகளை குறித்து நற்சாட்சி பெற்றவர்களுமாய் இருந்தால் அப்படிப்பட்ட விதவையே விதவைகள் கூட்டத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். பதினேழாம் வசனத்துல சொல்லுகிறாரு, நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். மேலும் இருபதாம் வசனத்துல அவர் ஒரு அழகான வார்த்தை சொல்லுகிறாரு. சபையில மற்றவங்களுக்கு பயம் உண்டாகும்படி தப்பு செய்கிறவர்களை, பாவம் செய்கிறவங்களை, குற்றம் செய்கிறவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் ஆலோசனை கொடுக்கிறார். உத்தம விதவையாயிருந்து தனிமையாய் இருக்கிறவள் தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவளாய் இரவும் பகலும் வேண்டுதலிலும் செபத்திலும் நிலை நிலைத்திருப்பாள். சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவள் என்று இப்படி இந்த ஐந்தாம் அதிகாரத்திலே பவுல் பெண்கள் குறித்தும் சபையின் மூப்பர்கள் குறித்தும் அநேக குறிப்புகளை கூறி இப்படிப்பட்ட நல் ஒழுக்கம் உள்ளவர்களைத்தான் அந்த ஜப குழுக்களிலையும் பொறுப்புகளிலையும் நீ கொண்டு வரணும் என்று சொல்லுகிறார். ஆறாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆடம்பர மோகத்துக்கு இடம் தராமல் இருப்பதில் ஆடம்பர மோகத்துக்கு இடம் தராமல் இருப்பதில் சந்தோஷமாக வாழும்படியாக நீ எல்லாருக்கும் போதிக்கணும்னு அவர் சொல்றாரு. ஆறாம் அதிகாரம் ஆறுல இருந்து எட்டு வரையிலும் இப்படி சொல்றாரு. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். இப்படி நினைக்கிறவங்கள் தான் ரொம்ப முக்கியம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். இப்படிப்பட்டவங்களை தான் கனத்துக்குரியவர்களாகவும் முக்கியஸ்தர்களாகவும் சபையில நீங்க கருத வேண்டும். அது மட்டுமல்ல, பன்னெண்டாம் வசனத்துல சொல்லுகிறாரு, அவர்கள் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும், நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறது மட்டுமல்ல, என்று பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். நீ ஒரு சாட்சியுள்ள ஊழியக்காரனாய் இருந்து இப்படிப்பட்டவைகளை நீ அவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்று பவுல் அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, ஏழாவது குறிப்பாக தொடர்ந்து நாம் வாசிக்கின்றோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினொன்று வரையிலும் அவர் அழகாக சொல்லுகிறார். அதாவது ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று கூறுபவர்களுக்கு அவர்களுக்கு புத்தி சொல்ல நீ நினைக்காத, அவர்களை விட்டு விலகு, இல்லைன்னா அவர்களை அங்க வைக்காத, அப்படிப்பட்டவர்களை அங்கிருந்து வெளியேற்று. சும்மா ஐஸ்வர்யம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி கொண்டு பேசிட்டு அதுக்குன்னு தெரிகிறவங்களை கூட வச்சுக்காத என்று பவுல் சொல்லுகிறாரு. நம்ம வாசிப்பலாம். ஒன்பதாம் வசனம், ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவிதமான இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல சொல்லுகிறாரு, இந்த உலகத்துல ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிற சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணம் உள்ளவர்களாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு இப்படி ஏழு காரியங்களை குறிப்பிட்டு சொல்லுகிறார். சொல்லிட்டு கடைசியில கடைசி இரண்டு வசனத்திலையும் பவுல் தீமோத்தேயு சொல்லுகிறார், ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானமென்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு. சிலர் அதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள். கிருபை உன்னோடு கூட இருக்க கடவதென்று சொல்லுகிறார். எபேசு சபையில இப்படி பவுலினுடைய உபதேசங்களை கற்றுக்கொண்டு போதித்ததுனால எபேசு சபையில பல மாற்றங்கள் ஏற்பட்டது. ஒழுக்கமில்லாத ஊழியர்களெல்லாம் நிராகரிக்கப்பட்டு ஒழுக்கமுள்ள ஊழிய ஊழியர்களாக மாற்றப்பட்டார்கள். ஆகையினால்தான் வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரத்துல இந்த எபேசு சபை ஒரு முக்கியமான சபையாக, முதல் சபையாக தேவனால் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கு உட்பட்டிருக்கின்றோம். நாம் போதிக்கப்பட்ட பட்டிருக்கிறபடி, நமக்கு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறபடி நாம் அவைகளை கேட்டு அதற்கேற்றபடி நல்லபடியாக வாழ நம்மை ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும். அதையே ஆண்டவர் விரும்புகிறார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு நீர் ஆண்டவரை கற்பித்த இந்த ஆண்டவரே விஷயங்களை நாங்கள் ஆண்டவரை கேட்டோம். அதை கேட்டு நாங்கள் மது மறு காது வழியாய் விட்டு விடாதபடிக்கு எங்கள் இருதயத்திலே வைத்து நாங்கள் சிந்தித்து அநேக ஆண்டவரே ஆண்டவரே பாவம் நிறைந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு முன்னாடி நல்ல ஒரு சாட்சியுள்ள குடும்பமாக, நல்ல சாட்சியுள்ள சபையாக, நல்ல சாட்சியுள்ள ஒரு மனிதனாக நாங்கள் நிற்க வாழ எங்களுக்கு தேவரீர் உதவி செய்யும். எங்களையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.